வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு Old Tamil புக்கில் இருக்க அருஞ்சொற்பொருள் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன், பண் இசை, வன்மை கொடைத்தன்மை, போற்றி வாழ்த்துகிறேன், புரை குற்றம், பயக்கும் தரும், சுடும் வருத்தும், அன்ன அவை போல்வன, எய்யாமை வருந்தாமல், அகம் உள்ளம், அமையும் உண்டாக்கும், அறிகை அறிதல் வேண்டும், தானை படை, கடனே கடமை, ஆர்கலி நிறைந்த ஓசையுடைய கடல், காதல் அன்பு விருப்பம், மேதை அறிவு நுட்பம், வன்மை ஈகை கொடை, பிணி நோய், மெய் உடம்பு, ஞானமுள்ள செய்யத்தகாதவற்றின் கண் மொடுங்குதல், சிறந்தன்று சிறந்தது, வழிபடுதல் போற்றி வணங்குதல், தற்செய்கை தன்னை செல்வம் முதலியவற்றில் மேம்படுத்திக் கொள்ளல், நிறை ஒழுக்கம் மேலான ஒழுக்கம், தேற்றாதான் கடைப்பிடிக்காதவன், வனப்பு அழகு, தூறு புதர், வித்து விதை, சுழி உடல் மீது உள்ள சுழி நீர்ச்சுழி, துன்னலர் பகைவர் அழகிய மலர், பரிவாய் அன்பாய், சாடும் தாக்கும் இழுக்கும், ஆடுபரி ஆடுகின்ற குதிரை, கைமண்ணளவு ஒரு சாண் எனவும் பொருள் கொள்வர், மெத்த மிகுதியாக, பந்தயம் போட்டி, புலவீர் புலவர்களே, கலைமடந்தை கலைமகள், என்பணிந்த எலும்பை மாலையாக அணிந்த, தென்கமலை தெற்கில் உள்ள திருவாரூர், பூங்கோயில் திருவாரூர் கோயிலின் பெயர், உவப்ப மகிழ, தலைக்கூடி ஒன்று சேர்ந்து, உடையார் செல்வம் உடையார், இல்லார் செல்வம் இல்லாதவர். ஏக்கற்று கவலைப்பட்டு, கடையர் தாழ்ந்தவர், தொட்டணைத்து தோண்டும் அளவு, மாந்தர் மக்கள், சாத்துணையும் சாகும் வரையிலும், ஏமாப்பு பாதுகாப்பு, காமுறுவர் விரும்புவர், விழுச்செல்வம் சிறந்த செல்வம், மாடு செல்வம், தத்தும் புனல் அலையெறியும் நீரும், முத்துக்கள் இடையே முத்துக்கள் மிக்குப் பெருகி அடைத்து கொண்டு கிடக்கும், சித்திரம் சிறப்பான காட்சிகள், மதோன்மத்தர் பெரும் பித்தனாகிய சிவபெருமான், கதி துணை, பேறு செல்வம், நனி மிகுதி, தரம் தகுதி, புவி உலகம், புண்ணியனார் இறைவர், மண் சுமந்தார் வந்திக்காக இறைவன் மண் சுமந்தார், உருகுவார் வருந்துவார், பதுமை உருவம், மெய்ப்பொருள் நிலையான பொருள், கணக்காயர் ஆசிரியர், மாரி மழை, சேமம் நலம், தேசம் நாடு, முட்டு குவியல், நெத்தி நெற்றி, திரு செல்வம், கோ அரசன், கனகம் பொன், நிவேதனம் படையலமுது, புரவி குதிரை, கடுகி விரைந்து, கசடு குற்றம், நிற்க கற்றவாறு நடக்க, எண் எண்கள் கணிதம். எழுத்து இலக்கண இலக்கியங்கள். வரி வடிவம். மேழி கலப்பை ஏர். வேந்தர் மன்னர். ஆழி மோதிரம். சூழ்வினை உண்டாகும் வறுமை துன்பம். காராளர் மேகத்தை ஆளுகின்றவர்களாகிய உழவர். Thank you.